அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. அதுவும் முக்கியமா மொத மொத வந்து பாக்குறீங்க பாத்தீங்களா நோட்டிபிகேஷன், நீங்க தாங்க, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ஸ்பெஷல் thanks. நம்ம வீடியோ போட்டோன்னே நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சு தான் டக்கு டக்குன்னு வந்து பாக்குறீங்க பாத்தீங்களா. அதுவும் வந்து இந்த முதல்ல கிளிக் பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. எனக்கு என்ன இங்க ஒரு விஷயம் நெகிழ்வான தருணம்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ நோட்டிபிகேஷன் போட்ட உடனே நாம சொல்ற ஒரு விஷயத்தையும் சரி, அது நீங்க கேள்விப்பட்டதாவே இருந்தாலும் இங்க நாம சொல்ற ஒரு விஷயங்கள் கூடுதலாகவும் கொஞ்சம் விவரமா டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு வந்து பேசுறத உன்னிப்பாய் பாக்குற உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே அவ்வளவு ஒரு அந்த ஆழ்ந்த சிந்தனை இருக்குதுன்னு தான் நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா, ஏ ஒரு இடத்த விஷயத்த பார்த்துட்டேங்க, ஒரு படத்தை ஒன்பது தடவை பார்த்தேன், பத்து தடவை பார்த்தேன் அப்படின்னு சொல்றது, ஒரு படத்தை வந்து ஒரு தரத்துக்கு மேல பாக்குறவன் உண்மையிலுமே அந்த பாக்குற மனுஷனுக்கு உண்மையிலுமே ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலை, அது மேல எவ்வளவு ஒரு வெறி இருக்கும் அப்படின்னா, இப்ப அஜித் அவர்கள் படம் சரி, தளபதி விஜய் அவர்கள் படம் சரி, ரஜினிகாந்த் அவர்கள் படம் சரி, இவங்க படத்தை நான் மூணு தடவை பார்த்துட்டேன், நாலு தடவை பார்த்துட்டேன்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன? அவங்க மேல வச்சிருக்கிற ஒரு அன்பும், இன்னொரு தடவை பார்த்தாலும் அந்த விஷயம் நம்ம மனசுல பதியும், அதுல ஒரு தப்பான விஷயம் நடந்துராது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வீடியோவை நீங்க இது கேள்விப்பட்ட விஷயமாதே தம்ப்நெயில்ல நீங்க பாத்துருவீங்க. இது ஆல்ரெடி விஜய் அவர்கள் பேசுனது, ஈரோட்ல பேசுனது அப்படின்னு நம்ம தம்ப்நெயில் வச்சாலுமே அதை நீங்களும் வந்து இவன் என்னதான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறீங்க பாத்தீங்களா. அந்த மனசு தாங்க, அந்த மனசு தான் சார் கடவுள், உண்மையாலும் சொல்றேன். அதனாலதான் உங்க ஒவ்வொருத்தரையுமே நான் கடவுளா பாவிச்சு டெய்லியும் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். அந்த கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னேன், நிறைய தடவை நான் வந்து நன்றியை சொல்லிட்டு இருக்கிறேன், நன்றியை சொல்லிட்டு இருக்கிறேன். நன்றியை கண்டிப்பா சொல்ல அதுக்கான தகுதியானவர்கள் நீங்க தான். தான் முதல்ல பாக்குறீங்க, ரெண்டாவது பாக்குறீங்க, இப்ப மூணாவது கூட வந்திருப்பீங்க, ஏன் இப்போ ஐம்பதாவது மெம்பர் கூட இப்ப பாத்துட்டு இருப்பீங்க, ஆயிரதாவது மெம்பர் கூட நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. சோ உங்களை எல்லாத்துக்குமே இந்த முன்னாடி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பொருந்தும். அவ்வளவு பெரிய உங்களுக்கு நம்ம விஷயத்தை எடுத்துட்டு வந்து சுவாரஸ்யமா சொல்லணும் இல்லையா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்டதுதான், ஆனா ஒரு பாசத்துல அரசியல் நடக்குமா அப்படின்னு பாத்து, டேய் பாசம்னா புனிதமான்றா, அதுக்குள்ள என்னடா அரசியல் சொல்ல போற அப்படின்னு வந்து நீ கேட்கறது புரியுது. ஆனா இங்க ஒரு ஜென்மம் உண்மையிலுமே கல் நெஞ்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, எதாவது சொன்னாலும் அப்படியே உம் இப்ப அது ஒத்துக்காது இல்ல. அப்படிப்பட்ட கல் நெஞ்சக்கார ரெண்டு பேரு பாசத்துல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாம்பு வச்சு. உண்மைதாங்க, பாம்பை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் மாவட்டம் திருத்தணி அருகே இந்த சம்பவம் நட நடந்திருக்குது. பாசத்துக்குள்ள ஒரு அரசியல், அது என்ன ஏது அப்படிங்கிறது டீட்டெயிலா அந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். அதை கேட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஜென்மங்கள் சுத்திட்டு இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அது கூடவே இன்னைக்கு வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் ஈரோட்ல பேசின விஷயத்தை தான் நாம இன்னைக்கு தெள்ள தெளிவா பேச போறோம். அவர் சொன்ன ஒரு டேட்டாவுக்கு வந்து நீங்க அப்கிரேட் ஆகுங்க தலைவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டைல்ல அன்பில் மகேஷ் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர். ஏன்னா அந்த கல்வித்துறை அமைச்சர் அந்த டிபார்ட்மெண்ட் பேசிதான் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து அன்னைக்கு வெளுத்து வாங்கி விட்டாரு. அதுக்கு இங்க பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ஏது அப்படிங்கறத அந்த விஷயத்தையும் சேர்த்து பார்ப்போம். கூடவே தமிழக வெற்றி கழகத்தில் நாமக்கல் மாவட்டம் கிழக்கு இந்த பகுதியில் இருக்கிற மாசையை மாவட்ட செயலாளர் ஒருத்தர் நீக்கப்பட்டுள்ளார். காரணம் ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஒரு டீட்டெயில் கொடுப்போம், கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா நீங்க வந்து டிவி பார்க்காம இருக்கலாம், அந்த ஒரு இன்ஃபர்மேஷனா கொடுக்கணும்னு தோணுச்சு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான் சேர்ந்தவர் தான். வீரப்பன் கூடவெல்லாம் போனாரு, அங்க பேட்டி எடுத்தாரு, அந்த விஷயம்லாம் கடந்த காலங்கள். ஆனா அப்படிப்பட்ட மீசை அவர்கள் மீசைன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு மரியாதைன்னு ஒண்ணு கொடுக்கணும் இல்லையா? நம்மளுடைய மாண்பு எப்பயுமே இருக்குது. மாண்பு நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து இன்னைக்கு நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நம்மளுடைய தளபதி விஜய் அவர்களை கண்டபடி பேசிட்டாருங்க. ஆமா, அதுக்கு அவர் கண்டபடி பேசிட்டாருன்னு நாம வந்து அவரை மரியாதை குறைவா பேசுறது நம்மளோட சேனல் எப்பயுமே இருக்காது. யார் எப்படி மரியாதை குறைவா பேசினாலும் நம்ம எப்பயுமே நம்மளோட மரியாதையை நாம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அவர் என்னென்ன பேசினார் தளபதி விஜய் அவர்களை அப்படியே பட்டியலிட்டு ஒரு மூணு விஷயத்தை நான் வச்சிருக்கேன். அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கணும், பார்த்தே ஆகணுங்க. ஆமா, அவர் அப்படி பட்ட விஷயம் தான் சொல்லியிருக்காரு. அது கூடவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பெருமையா தூக்கி வச்சும் பேசியிருக்காரு. அது அவங்களோட மாண்பு. அது பெருமையா பேசுறது, சிறுமையா பண்றது, அது அவங்களோட அரசியல். ஆனா இருங்க, விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. ஓகே, ஏன்னா அது இப்பயே சொல்லிட்டுனா அது வந்து அவ்வளவு ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அந்த கருத்துக்கள் கருத்துக்களா நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நாம கேட்கறது எப்பயுமே கேட்கறது அதுதான். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானு நீங்க முத முறையா வரீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம போடுற வீடியோ வந்து மொபைல் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு, அப்புறம் மறக்காம அந்த லைக் ஷேரும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பெற்ற இன்பம் இன்னும் சுத்தி இருக்கிறீங்க, இன்னும் தமிழகத்தில் இருக்கிற மற்ற நண்பர்களுக்கும் உங்களை சுற்றி, உங்க நீங்க யூடியூப்ல பாக்குறீங்கன்னு வைங்களேன், உங்களை சுற்றி உள்ள நண்பர்களுக்கும் போய் சேரும். அப்புறம் இங்க you WhatsApp குரூப்ல இருக்க எல்லாத்துக்கும் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த ஹைப்பு, கமெண்ட்ஸ் ஹைப் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு உந்துதலா இருக்கும்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப சுத்தி வளைச்சு பேசாதரா, விஷயத்துக்குள்ள ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றா அப்படின்னா, ஏன்னா இது ஷார்ட்டு தான், ஆனா ஸ்வீட்டு கிடையாது, ரொம்ப கசப்பான சம்பவம். காரணம் ஏன் கசப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு தந்தையை கொல்ல மகன்கள் எடுத்த ஒரு விபரீதமான முடிவை பத்தி தான் நம்ம பேச போறோம். தந்தையை கொல்ல, ஆமாங்க, இப்போ உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு இன்சூரன்ஸ் யாராச்சும் போட்டிருந்தாங்கன்னா அவங்க இறப்பிற்கு பிறகு அந்த பணம் வந்து சம்பந்தப்பட்ட அவர் எழுதி கொடுத்தவருக்கு அவங்க டிபெண்ட் இவங்களுக்கெல்லாம் போய் கொடுத்துருவாங்க, அவங்க சார்ந்தவர்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்க நம்ம திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே நடந்திருக்கு. ஒரு தந்தை மகன் வச்சுக்கிங்கன்னா, ஆஹ் தந்தை மகன், த மகன்கள் வந்து அது உங்களுக்கு தெரியும், ஓகே, இவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இவரோட பேருல இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காரு, பல இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. ஓகே, இதையெல்லாம் இந்த மகன்கள் வந்து அப்படியே கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்பனா அப்பனா பார்க்கல, பாசம் பாசமா பார்க்கல, பாருங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போதுதான் என்ன இவ்வளோ பணத்தை இவர் செத்ததுக்கு அப்புறம் தான் கிடைக்குமா அப்படின்னு ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க அங்க. அப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் பிளான் பண்ணி ஓகே கொல்லலாம், அப்பாவை கொன்னுட்டு அந்த பணம் எல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண இந்த வீணா வேணாம், அப்படிப்பட்ட ஜென்மங்கள் பிளான் பண்ணியிருக்குது அப்பாவை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடந்துச்சுங்க, அந்த கதை விடுங்க, நான் ஷார்ட்டா சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படி கொல்லலாம்னு நடக்கும் போதுதான், அப்படி பண்ணலாம்னு நடக்கும்போது ரெண்டு அட்டம் பண்ணியிருக்காங்க. அதாவது அது இயற்கையாகவும் செத்துருக்கணும், அவர் வந்து கேஸ் ஆகாம இருந்தா பணத்தை கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி நிறைய வெரிஃபிகேஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் கம்பெனியும் இப்ப எல்லாம் நடக்கிற அவங்க எத்தனை கேஸ் பார்த்திருப்பாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி. ஒரு அது மாதிரி தான் இங்க ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துல அவங்க முதல்ல பயன்படுத்திய ஆயுதம் பாம்பு. அதாவது அவர் தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல நாகப்பாம்பு சொல்லிக்கிறாங்க. மொத்தத்துல நாகப்பாம்பு கொண்டாந்து ஆஹ் தன்னுடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பரோ உறவினரோ சொல்லிக்கிறாங்க. அந்த அவர் மூலியமா ஒரு பாம்பு பிடிச்சிட்டு வந்து அவர் தூங்குற சமயத்துல தூக்கி போட்டிருக்கிறாங்க. தூக்கி போட்ட உடனேமே நாம எப்பவுமே வந்து ஒரு பாம்போ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, போய் தூங்கிட்டே இருக்கிறோம்னா இப்படி கையும் காலையும் இப்படி பண்ணும்போது அந்த பாம்பு வந்து நம்மளே தான் அடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு போ ஒரு போடு போடும். இதுதான் நடக்கிறது. ஆனா இங்க அவர் வந்து கல்லு மாதிரி அப்படியே அயர்ந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. பாம்பு தூக்கி போட்டோன்னே பாம்பு அப்படியே இப்படி அது வாக்கில போயிருச்சு. இதுதான் உண்மை. அது எதுக்கும் ஏமாந்து போயிட்டானுங்க இந்த ஜென்மங்கள். அது அவங்க மகன் சொல்றதுக்கு எனக்கு நாக்கூசுது. அந்த ரெண்டு ஜென்மங்கள் வந்து போயிருச்சுங்க. என்னடா அது இப்படி போட்டு இது வாக்கில போயிருச்சே. அப்புறம் அடுத்த ஒரு அட்டம்ப்ட் கட்டுக்கட்டு வீரியன்னு சொல்லிட்டு வாங்க. அதாவது இந்த கட்டுக்கட்டு வீரியங்கிறோட இது வந்து ஒரு பழமொழி இருக்குது. விதி மூண்டால் மட்டும்தான் அந்த, அதாவது விதி முடிஞ்சா மட்டும்தான் ஆஹ் விரியன் கடிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி அந்த கட்டுக்கட்டு விரியனை தூக்கிட்டு வந்து அதே ஸ்டைல்ல தூக்கி போட்டிருக்கிறாங்க. அது இந்த தடவை ஃபோர்ஸா போட்டிருக்கிறாங்க. ஃபோர்ஸா போட்டோடனே அந்த பாம்பு போய் அவரோட கழுத்துல இப்படின்னு பட்டு இருக்குது. இப்படி பட்ட உடனே அதுக்கு கோபமோ ஏதோ ஒன்று ஆயிருக்குது, கடிச்சிருச்சு. நல்லா இப்படி கிரிப்பா பிடிச்சி கழுத்திலேயே கடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஸோ இப்படி வந்த உடனே அவர் வந்து இறந்துடுறாரு. அது கடிச்சு விஷம் வந்த உடனே அவங்க உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகாம கொஞ்சம் அதுதான் தெரியுமில்ல அவங்களோட இன்டென்ஷனே வந்து கொல்லணும் அப்படிங்கிறது. அப்புறம் எப்படி தூக்கிட்டு போய் முதல்ல இதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால இதெல்லாம் நடந்தோடனே அவர் இறந்துட்டார் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வேணும் இல்லையா? அப்பதான் இன்சூரன்ஸ் கம்பெனில ப்ராப்பரா ஒரு டெத் அப்படிங்கிறது. உடனே பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்படி பாம்பு எங்க அப்பாவுக்கு கடிச்சிருச்சு, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு போலீஸ் விரைந்து வருது. அப்போ அந்த டைம்ல வந்து அவங்க அடிச்சு வச்சு அந்த பாம்பை காட்டுறாங்க. பாம்பை காட்டிட்டு ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் பண்ணி அந்த சர்டிபிகேட் கொடுத்த உடனேயுமே இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துருமா? ஏன்னா முன்னாடி போட்ட இன்சூரன்ஸ் பத்தி கவலை இல்லை. ஆனா இப்ப சமீபத்தில் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்த இன்சூரன்ஸ், அதான் கோடி கணக்கில் இருக்கிற விஷயம், மூணு கோடி கணக்கு சொல்றாங்க. அது ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல, முன்னாடி இருந்தது எல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அந்த அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பொறி தட்டுது. என்னையா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறாங்க, சடனா இப்படி டெத்து நடந்திருக்குதே, இது ஒரு வெரிஃபை பண்ணிட்டு நம்ம பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுக்கறது இன்சூரன்ஸ் கம்பெனி தயாராயிருச்சு. ஆனா ஒரு வெரிஃபை பண்ணிடலாம், ஒரு சந்தேகம் மாதிரி வச்சுங்களேன், எந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கொடுத்தலாம் அப்படின்னு ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே அவங்க ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. என்னது இருக்குதாப்பா அப்படின்னு போய் பார்த்தா உண்மை வெளிப்பட்டுருச்சு. ஆமா நாங்க தான் இப்படி பண்ணுங்க, ரைட்டு. இப்போ உண்மை வெளி வந்துருச்சு. இப்போ பணமும் போய் எங்க அப்பாவும் இறந்து இப்போ அவங்க கண்டிப்பா தண்டனை உள்ள நடக்கும், ஜெயிலு. இதுதானே நடக்க போகுது. இப்போ இந்த விஷயத்துல இந்த ஜென்மங்களை பத்தி நம்ம பேசவே வேண்டாம். அவங்க மன்னிக்க வார்த்தையே வேண்டாங்க. அந்த ஜென்மம் எங்கேயோ போய் எப்படியோ போயிட்டு போகுது. அதை அந்த அவருக்கு துணைவியார் இருப்பாங்கல்ல, அவங்களோட கதை என்ன, அவங்கள பத்தி டீட்டெயில்ஸ் வந்து செய்தியில சொல்லல. ஒருவேளை துணைவியார் இருந்தால் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. இருந்தால் இருந்திருந்தால் அந்த விஷயத்துக்கு இப்போ யாருக்கு தண்டனை? இப்போ இவர் இறந்துட்டாரு, இவர் இறந்துட்டாரா? இறந்தது வந்து இயற்கையா இருக்கணும், இல்ல ஒரு ஆக்சிடென்டா இருக்கணும். இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா சடன் டெத்து, இது மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அவர் முன்னிது பண்ணிட்டாரு. இப்போ இந்த பசங்களால கொன்னதும் ஒரு ஆக்சிடென்ட் தானே. அது திட்டமிட்ட கொலையா இருந்தாலுமே அது வந்து ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் யோசிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது வந்து இவங்க மேல்முறையீடு என்னொன்னு பண்ணுவாங்க, அது விடுங்க. மொத்தத்துல இது ஒரு கொலை நடந்துருச்சு. ஆனா இழப்பு வந்து அவங்க மனைவிக்கு. அப்போ அந்த பணம் வந்து அவங்களுக்கு போகணும் தானே. எனக்கு தெரியலைங்க இன்சூரன்ஸ் அந்த விஷயம் வந்து இது மனைவி இதுக்கு இன்வால்வ் ஆகல. ஆனா அந்த ஒரு ஒரு விபத்து நடந்திருக்குது, இதுக்கு முழு இன்சார்ஜ் இன்சார்ஜ் இன்சூரன்ஸ் கம்பெனி எடுத்துக்குமா? எனக்கு அந்த ரூல்ஸ் தெரியல. உங்களுக்கு அந்த ரூல்ஸ் தெரிஞ்சதுன்னா இந்த ஜென்மங்களை பத்தி கமெண்ட்ஸ் போடுங்க. இது உண்மையிலுமே மனைவிக்கு அந்த பணம் போகுமா, இல்ல அந்த பணம் வந்து யாருக்கும் இல்லாத கேன்சல் ஆகுமா? அப்ப இன்சூரன்ஸ் அவங்க போட்ட இன்சூரன்ஸோட நிலைமை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா, ஒருவேளை நீங்க இன்சூரன்ஸ் அது ரிலேட்டடா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், எனக்கும் தெரிஞ்சுக்கும், அதையும் தெரியும்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயே ஆகணும். ஏன்னா அரசியல் அரசியல் பேசி ஆகணும், பாசத்துக்குரிய அரசியல் பேசியாச்சு. ஸோ அடுத்த அரசியல் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து இங்க ஆஹ் வெளுத்து வாங்கி விட்டு போனாரு. அங்க எங்க இங்க நம்மளோட ஈரோடு விஜயமங்கலத்துல வந்து பேசினார் இல்லையா? அப்போ வந்து சொன்னாங்க இருநூத்தி எட்டு ஸ்கூலு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, டிராப் அவுட் ஆகிட்டே இருக்குது, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் பத்தி அவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு விஜய் அவர்கள். இப்படி ஒரு கல்வியில் சிறந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விழாடா எடுக்கிறீங்களே, இத்தனை கல்வியில் சிறந்தது அப்படின்னு இருந்தா இத்தனை டிராப் அவுட் ஏன் ஆகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அவர் கடந்து போயிடுறாரு. ஆனா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வந்து பேசியே ஆகணும் இல்லையா? இல்லைன்னா மக்கள் வந்து அவங்க மேல அதிருப்தி ஆகணும். அதுக்காக நம்மளுடைய மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். இங்க பாருங்க, டிராப் அவுட்டுங்கிறது வந்து எதுக்கான டிராப் அவுட் ஆச்சு? நம்மளோட மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி குறைஞ்சிக்கிட்டே வந்த விஷயத்தினால அந்தந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள் வந்து பிறப்பு கம்மியா இருக்குது, மக்கள் தொகை குறையுது, அதனால அந்த ஸ்கூல் எம்டியா இருக்குது. எம்டி ஸ்கூல்ல போயிட்டு ஏதாச்சும் ஆஹ் வாத்தியார் உட்காந்து வச்சு படிக்க வைக்க முடியுமா? என்னங்க நீங்க நீங்களாம் விஜய் கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி வச்சுட்டாரு. அப்டேட் ஆகலையான்னு தளபதி விஜய். ஓகே சரி, அப்படி அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னது உண்மை. அந்த ஒரு விஷயத்துல அப்டேட் ஆகுங்க, இப்படி இதெல்லாம் பண்ணிக்கங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிங்க. இப்படி சொல்ல போனா செங்கோட்டையன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்திலையும் இது மாதிரி ஒரு டேட்டா வந்து டிராப் அவுட் ஆகிருக்குதே, ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சிருக்காரு. அப்போ அங்கேயும் அவரையும் சேர்த்து எழுதுங்க. செங்கோட்டையன் அவர்கள் கல்வித்துறை அமைச்சரா இருக்கும் போது இப்படி நடந்துச்சுல்ல, அப்பயும் வந்து ஸ்கூல்லாம் க்ளோஸ் பண்ற விஷயங்கள் நடந்துச்சு தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தளபதி விஜய் நோக்கி வைக்கிறாரு. இப்போ அவர் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. ஏன்னா அவரு கூடவே வந்து முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த இயர் சொல்றாருல, அந்த இயர் டைம்ல உண்மைதானே. இப்போ தளபதி விஜய் கண்டிப்பா சொல்லணும், சொல்லுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நாம அடுத்த விஷயத்துக்கு போறோம்.
அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தே தான். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்து அங்க திட்டுனது வந்து நம்மளுடைய நக்கீரன் கோபால் அவர்கள். அந்த விஷயத்துக்கு வரேன், இது ஒரு ஷார்ட்டா ஒன்று சொல்லிட்டு போறேன். நாமக்கல் கிழக்குல வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. பாத்தீங்கன்னா நம்மளோட மாசே மாவட்ட செயலாளர், நாமக்கல் மாவட்ட செயலாளர், மாவட்ட கிழக்கு, நாமக்கல் மாவட்ட கிழக்கு அந்த செயலாளர் என்னன்னா மகளிர் அணி அந்த வீட்டுக்குள்ள வந்து அத்துமீறி போயிட்டதாகவும் அவங்க வந்து மிரட்டுறாங்க, இல்ல வரல வரலன்னு ஒரு காணொலி நான் பார்த்தேன். ஸோ அதை பத்தி டீட்டெயிலா நான் போகல, அது என்ன விஷயம்னு எனக்கும் பேசவும் விரும்பல. அத்துமீறி போயிட்டுனாவே அது ஒரு மாதிரியான டைப்னு வச்சுங்களேன், விட்டுருங்க. அந்த ஆனா அவர் வந்து அந்த விஷயத்துக்கு போனா ஒழுங்கு நடவடிக்கையாக அந்த கட்சியில் இருந்தா அவர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தே நீக்கிவிட்டாங்க. யாரு? நம்மளுடைய ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ஒண்ணு, இது தாயா தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு ஒரு கொள்கைன்னே சொல்லலாம். எவர் தப்பு செஞ்சாலும் அந்த இடத்த வந்து அவன் எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி அடிச்சு தூக்கி எறியறதான். இதுலதான் நமக்கு பிடிக்கிறதே இம்மீடியட் ஆக்ஷன். அது யாரா வேணாலும் இருந்துட்டு போய், இன்னைக்கு மட்டும் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாளைக்கே அதே மாவட்ட செயலாளர் வந்து ஜெயிச்சு எம்எல்ஏவாகி ஒரு அமைச்சராகி ஒரு துறைக்கு இருந்தாலுமே இவங்க தூக்கி எறியறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதனால நம்ம நம்பலாம் தமிழக வெற்றி கழகத்தை அப்படின்னு நான் நான் கண்டிப்பா நம்புறேன். ஏன்னா அவங்களோட கட்சி பொறுப்பும் இந்த வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு செயலும் அவ்வளவு அட்டகாசமா இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து எனக்கு தோணுது. அதனால அந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அந்த விஷயத்தை பார்ப்போம். ஒழுங்கு நடவடிக்கை எல்லாமே எடுத்துட்டாங்க. இனிமேட்டுக்கு வர விஷயங்கள் அவர் ஒரு பதில் சொல்ல எல்லாமே ஒண்ணு இருக்கும். ஓகே, அதை பத்தி பார்ப்போம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயம், இங்க நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து திமுக மேடையில வந்து ஒண்ணு பேசியிருக்காரு. அதாவது என்ன பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காருல்ல, அவர் வந்து இந்த நிர்வாகிகளை வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் நிர்வாகிகளை வந்து நேர்காணல் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மூன்றரை லட்சம் பேர் எப்படிங்க அது நேர்காணல் அப்படின்னு ஆஹ் எனக்கு அது ப்ராப்பரா அந்த விஷயம் தெரியல. அவரு சொன்னது தப்பா இல்ல அவர் சரியா சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டது தப்பா அப்படிங்கிறது தெரியல. நிர்வாகிகளை அவரு நேர்காணல் பண்ணியிருக்க ஒரு வேளை அவருக்கு அவ்வளவு, அதாவது அவர் வந்து எவ்வளவு அயராது உழைத்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் எடுத்து வைக்கிறாரு. உம் ஆனா உண்மையிலுமே அவரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் நடைப்பயணமும் சரி பொது விஷயத்திலையும் கலந்துகிட்டு இருக்காரு. ஆனா இது எப்படி இந்த மூன்றரை லட்சம் பேர் வந்து மூணு புள்ளி நாலு லட்சம் இது நிர்வாகிகளை நேர்காணல் பண்ணி எப்படி? ஓகே சரி ரைட்டுங்க. அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்து தளபதி விஜய் அவர்கள் வந்து பெருச்சாலியாமா. பெருச்சாலி எப்படி எப்படின்னா இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டே வருமாமா. இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டே வந்துட்டு ஒரு பொந்துக்குள்ள இருந்து அப்படியே வெளியே வருமா, அப்படி இப்படின்னு பண்ணிட்டு மறுபடியும் போயிட்டு இப்படியே போயிருமாமா. இப்படி இப்படின்னு பண்ணுன்னு சொல்றாருல, அது பேசுறது. தளபதி விஜய் அவர்கள் ஆஹ் பஸ்ஸுங்கிற ஒரு பொந்துக்குள்ள இருந்து அப்படியே மேல வந்து அப்படியே நேரா நின்னு இப்படி இப்படின்னு பேசிட்டு மறுபடியும் அப்படியே போய் அந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கு வரான். இந்த பெருச்சாலிலாம் நமக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை தாண்டி அவர் ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பெருமைப்படுத்த, அவர் சொல்றது எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பெருமைகளை சொல்றாரு. அவர் எவ்வளவு ஒரு விஷயத்த அதே சமயத்துல தளபதி விஜய் அவர்களை மட்டம் படுத்துறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, உடன்பிறப்பே பாகம் டூ அப்படின்னு ஒரு புக்கம் புக்கு வந்து எழுதுறாங்க. அது ரிலீஸ் ஆக போகுது. அந்த ரிலீஸ் ஆகும் போது அந்த அட்டை படத்துல வந்து ஆஹ் ஒரு போட்டோ வைக்கிறாங்க. அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அட்டை படத்துல வந்து கலைஞர் அவர்கள் எழுதும் போது எழுதிக்கிட்டே இருக்கிறாராம். ஆனா அதுக்கு முன்னாடி கண்ணாடி அங்க வச்சிருக்கிற மாதிரி ஒரு டிசைன் காட்டிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்க பாத்திருக்காராம். அங்க பார்த்தோன்னே என்னப்பா இது, தாத்தா வந்து இப்படி எழுதும் போது எழுதுறாரு, ஆனா கண்ணாடி இல்ல, கண்ணாடி கழட்டி வச்சது என்ன நியாயம், போ போ போய் அந்த கண்ணாடி எடுத்து அவர் போட்ட மாதிரி டிசைன் பண்ணிட்டு வந்து அவர் எழுதுற மாதிரி வைங்க, அதான் அப்படின்னு. இது மாதிரி உன்னிப்பாய் க கவனிக்கக்கூடிய இந்த நுண் அந்த ஒரு சின்ன விஷயத்தையெல்லாம் அப்படி உன்னிப்பா காப்புற பாக்குறது வந்து கலைஞர்கிட்ட தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த கல்வி திருவிழா அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் நடந்துச்சு இல்லையா, அதுல அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே போறாரு. ஒவ்வொருத்தரோட போட்டோ வந்து பிறப்பு இறப்பு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்துதான் எல்லாமே போட்டு வந்தாங்களாம். ஏதோ ஒரு ரெண்டு மூணு போட்டோல வந்து மிஸ் ஆயிருச்சு, இந்த இயர்லாம் இருந்து போச்சு. அதை கவனிச்ச நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னப்பா நீ வந்து எல்லாத்தையும் போட்டிருக்கிற, இங்க வந்து இந்த இயர் இதெல்லாம் இது கரெக்டா போடல, அதாவது ப்ராப்பரா இல்ல, எல்லா போட்டோலையும் இருக்குது அப்படின்னு. அவ்வளோ போட்டோவிலையும் அவர் உன்னிப்பா கவனிச்சு இது மிஸ் ஆயிருக்குது அப்படின்னு நோட் பண்ணி சொல்றாரு. இது மாதிரி உன்னிப்பான கவனிப்பு விஷயம் ஒரு அரசியல் தலைவருக்கு முக்கியம். இது நான் கலைஞர் அவரிடம் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு nakkeeran gopal அவர்கள். ரைட்டுங்க, நீங்க சொல்றது எல்லா விஷயமுமே ஓகே, ஒத்துக்கிறோம். உங்களோட நீங்கள் சார்ந்த கட்சிக்காக நீங்கள் பெருமைப்படுத்தி பேசுறீங்க, அதுல எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் யாரும் சொல்ல மாட்டாங்க, அது உங்களோட விஷயம், உங்க தனிப்பட்ட விஷயம். ஆனா ஒரு கட்சிக்கு சார்ந்துகிட்டு இன்னொரு கட்சி தலைவரை கருத்தியல் ரீதியா தான் மோதணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவரை வந்து வேற உருவ கேலி மாதிரியும் அவரை செய்யல செயல்கள் வந்து பெருச்சாலி இப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? தமிழக மக்கள் எல்லாருமே இது உன்னிப்பா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கணும். அவங்க கேட்கிற கேள்வியும் இதுதான். நீங்க போ பேசுன வீடியோவில் அங்க ஒளிபரப்பு அந்த காணொலியில போய் பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் அப்படிலாம் போடுறாங்க. ஓகே, அந்த கருத்துல எனக்கு ஒரு தோணுன கருத்து வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கருத்தியல் ரீதியா மோதுங்க, ஒரு பர்சனல் அட்டாக்கு, அதுவும் அவன் இவன் ஆஹ் அது மாதிரி ஒருமையில வேண்டாம். இது ஒரு நாகரிகமான அரசியல் இருக்காது, நாம வந்து பேசக்கூடாது. இதுதான் நம்மளுடைய சேனல் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப ஃபாலோ பண்றோம். தயவு செஞ்சு அது அவருக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நமக்கு அந்த இது இல்லை. அவர் எத்தனை அரசியல்வாதிகளை எத்தனை பேரை பேட்டி கண்டிருப்பாரு, அவருக்கு தெரியாத விஷயங்கள் ஒன்று இல்லை. ஆனாலும் ஒரு மாண்பை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணா நாம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மறக்காம அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.